நாளைக்கான எபிசோடு சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முத்துலட்சுமி அவங்க பிஏ கிட்ட வர சொல்லிவிட்டு இந்த பக்கம் ஆதி, பாரதி, மித்ரா இவங்க மூணு பேரோட வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுங்கிற மொத்த விஷயத்தையும் அவங்கள பற்றின தகவல் எல்லாத்தையும் எனக்கு திரட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறப்ப, சரிங்க மேடம், இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் உங்கள் டேபிளில் வந்து நான் எல்லா இவங்க மூணு பேரை பற்றின விஷயத்த சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறமா சரி நீங்கள் வெளியில் போங்க, ஆனால் இந்த விஷயம் வெளியில் யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதியோட வந்து ஒவ்வொரு வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களும் வந்து படித்து முடிச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்து பாரதி மேலே அன்போடு இருந்தவன் எதுக்காக வந்து இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணி வச்சுருக்கான், சரி நீ போய் வந்து முதல்ல அந்த பாரதியை வந்து என் ரூமுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து வராங்க. முத்துலட்சுமி வந்து நேராகவே கேட்க ஆரம்பிச்சிடறாங்க, நீ எதுக்காக வந்து ஆதி மேலே இவ்வளோ அன்பு பாசத்தோடு இருக்க, அப்படி இருக்கப்ப சூழ்நிலையில் ஆதி உனக்கு யார் வேணும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மேடம் அவர் என்னோடய முதலாளி தான் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், ஆதியை பற்றியும் எனக்கு நல்லா தெரியும், நீ உனக்கு சொன்னாலும் புரிய மாட்டேங்குதில்ல, ஆதியை உனக்கு வந்து மித்ராவுக்கு விட்டு கொடுக்க வந்து இஷ்டம் இல்லை இல்லை அப்படி தானே அப்படின்னு கேட்டோன்னே, என்ன மேடம் இப்படிலாம் சொல்கிறீங்க, இங்கே பாரு உனக்கு நான் பேசுனா புரியாது, ஆதி பேசுனது எல்லாத்தையும் நீ கேட்டேன்னா உனக்கு புரியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து வீடியோவில் பேசுவார்ல அது எல்லாத்தையும் வந்து எடுத்து இந்த ஃபோனில் இருக்கிறத வந்து ஆதாரத்தை வந்து காட்டுறாங்க. உடனே ஆதிக்கு முத முதல்ல ஞாபகம் வந்தோடனே யார் பேரை சொல்கிறான்னு வந்து நல்லா கேளு அப்படின்னு சொல்கிறப்ப பாரதி அப்படிங்கிறாங்க. பாரதி யாருன்னு கேட்குறப்ப அந்த வீடியோவில் வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, அவள் தான் என்னோடய அன்பு மனைவி அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஆதி சொன்னோன்னே இந்த பக்கம் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் பாரதி உடனே ஃபோனை வாங்கிட்டு, இங்கே பாரு இப்பையும் சொல்கிறேன், நீ வந்து ஆதியை வந்து எதுக்காக வந்து நீ மித்ராக்கு விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேங்கிற விஷயம் எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை, உனக்கு ஏதாவது வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னேன். இங்கே பாரு உன் பையனுக்கு பிரச்சனை இருக்குங்கிற விஷயமும் எனக்கு நல்லா தெரியும், அந்த பிரச்சனையெல்லாம் வந்து ஆதியே வந்து சரி பண்ணிடுவான், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நீ ஆதியை விட்டு எதுக்காக வந்து விலகி போகணும்னு நினைக்கிற, ஆதி உன்னை வந்து மறந்துட்டான், உன்கிட்ட சொல்லாமல் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டான்னு நினைக்கிறியா, ஆதியோட உள் மனசு வந்து இப்போவும் ஒன்றை தான் வந்து விரும்புது, மித்ரா பேரை சொல்கிறப்ப வந்து அவங்கக்கிட்ட வந்து எந்த ஒரு வந்து சந்தோஷமும் தெரியலை, எதுவும் தெரியல, ஆனால் பாரதிங்கிற உன் பேரை கேட்டு சொன்னோன்னே பார்த்தியா எந்த அளவுக்கு வந்து ஆதிக்குள்ளே வந்து ஒரு முகத்தில் வந்து அவ்வளோ சந்தோஷத்தோடு அந்த வீடியோலேயே இருக்குது. இதுக்கு எல்லாமே வந்து நல்ல முடிவு எடுக்கணும்னா அது பாரதி நீ மட்டும்தான் மனசு வச்சா முடியும். ஆதி இப்போதைக்கு வந்து நிறைய குழப்பத்தோடு வந்து நிம்மதி இல்லாமல் வந்து மனசு அலப்பாஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால தான் வந்து பழசெல்லாம் மறந்ததுனால இப்போ பழசு ஒவ்வொன்றா ஞாபகத்துக்கு வர்றதுனால இந்த பக்கம் ஆதி வந்து கொஞ்சம் வந்து நிலையாக இல்லாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து சரியாகணும்னா நீ நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க? ஆமாம், உன்னுடைய அன்புனால் மட்டும்தான் அவனை வந்து முழுசாக வந்து வெளிக்கொண்டு வர முடியும்.
நீ ஆதியை விட்டுட்டு விலகி போகணும் மித்ரா கிட்ட கொடுத்துட்டுன்னு நினச்சேன்னு வையேன், அது ஆதிக்கே வந்து பெரிய பாதகமாயிடும். அப்புறம் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மேடம் இப்படிலாம் வந்து சொல்கிறீங்க, அப்போ நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறப்ப, நான் தான் உனக்கு தெளிவாக சொல்லிட்டேன், உன் முகத்தில் வந்து சும்மா வந்து வாயால் தான் நீ வந்து சொல்கிற தவிர ப ஆதியை வந்து நான் பா மித்ராக்கு விட்டு கொடுக்க போகிறேன்ட்டேன். ஆனால் உன் கண்ணை பார்த்து எனக்கு நல்லாவே தெரியுது, உன் முகத்துலையும் சரி ஆதியை பற்றின ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வந்து உன் முகம் வந்து அவ்வளோ புன்னகையோட பூரிப்போட வந்து சந்தோஷம் வந்து முகத்தில் தெரியுது. அப்படி இருக்கும்போது நீ வந்து தேவையில்லாமல் வந்து தப்பு தப்பாக வந்து முடிவு எடுத்துக்கிட்டு இருக்க. நீ வந்து உன் உன்னை மட்டும் யோசிக்கக்கூடாது, உன்னோட பசங்களோட வாழ்க்கையும் வந்து ஆசையும் வந்து நிறைவேற்றுறதுக்காக நீ வந்து நல்லா யோசிக்கணும்னு முத்துலட்சுமி வந்து மேடம் அட்டகாசம் வந்து பண்ணிட்டாங்கன்னே சொல்லிடலாம் இந்த பக்கம். சரி நீ கொஞ்சம் நேரம் வெளியில் இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மித்ராவை வந்து வர சொல்கிறதுக்காக வந்து கூப்பிட்றாங்க. மித்ராவை வந்து கூப்பிட்டோன்னே, இங்கே பாரு, நான் இப்போ வந்து உனக்கு சொல்கிறது தான், இப்போதைக்கு வந்து நீ ஆதியை வந்து உன் கூட வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு தாராளமாக போகலாம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், உனக்கு ஆதியை ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் மேடம், ஆதிக்காக தான் மேடம் என்னோடய வாழ்க்கையை வந்து ஆசையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆதி எனக்கு பத்து வருஷமாக தெரியும், ரொம்ப நல்ல விஷயம். நீ உண்மையிலேயே வந்து ஆதியை வந்து மனசார நேசிச்சேன்னு வச்சுக்கோங்க மித்ரா, ஆதியை வந்து கொஞ்ச காலத்துக்கு வந்து தொந்தரவு பண்ணாத, ஆதிக்கு வந்து அவர் கொஞ்சம் சரியாக வேண்டியது இருக்குது, இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வந்து அவகாசம் வந்து அவருக்கு கொடு, அப்போ தான் அவர் மனசு வந்து லேசாகும். சில விஷயங்கள் வந்து அவர் வந்து எல்லாத்தையும் ஒன்றையும் சரி எல்லாமே வந்து ஞாபகம் வச்சுக்கணும், நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சேன்னா அவர் கூட நீ சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டேன்னா அவருக்காக வந்து நீ ரெண்டு மாதம் அவகாசம் கொடுக்க முடியுமா உன்னால், அவரை நீ நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரிங்க மேடம் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், ஆதி தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி மித்ராவை வந்து குழப்பி விட்டுட்டு இந்த பக்கம் முத்துலட்சுமி மாஸ் காட்டுறாங்கன்னா முடியுது.